என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். அரங்கிலே எது நமக்கான அரசியல் என்பதை பேசி தெளிந்து முடிவெடுப்பதற்காக என் இனச் சொந்தங்கள் எல்லோரும் இங்கே கூடி அமர்ந்திருக்கிறோம். என்று சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையோர் மேலோர் என்று நமக்கெல்லாம் போதித்த பெரும்பாவலன் நம்முடைய பாட்டன் பாரதி. வானளந்த அனைத்தும் அளந்த வன்மொழி வாழியவே நம் தாய் தமிழை வானளவிற்கு ஒப்பிட்ட ஒரு பெரும்பாவலன். தமிழை சனியன் என்று இகழ்ந்தவருக்கிடையே அவர்களெல்லாம் வருவதற்கு முன்பே தமிழ் இனிது என்று பாடிய பாவலன். கம்பன் பிறந்த தமிழ்நாடு, உயர் கல்வி சிறந்த தமிழ்நாடு, தமிழ்நாடு தமிழ்நாடு என்று தமிழ்நாடு மாநிலம் பிரித்து ஒரு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கப்படும் என்று யாருமே எண்ணாத காலத்தில் பாடியவன் பெரும்பாவலன் பாட்டன் நம் பாரதி. அவனுடைய நினைவு நாள் இன்று. தமிழ் சமூகம் அவனை கடந்து விட்டது, மறந்து விட்டது. காரணம், அவன் பாப்பான். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லி தந்தவர்கள் தான் இன்று நம்மை அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நம்முடைய தாத்தா சாதிய இழிவு, தீண்டாமை கொடுமை இவைகளை ஒழிப்பதே தன்னுடைய கடமை என்று களத்திலே நின்று மாண்ட பெருந்தகை இமானுவேல் சேகரனார் அவருடைய நினைவை போற்றுகிற நாள். இந்த இருவரும் மக்களுக்கு தமிழ் இன பிள்ளைகள் பெருமையோடு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம்.
இப்போ இஸ்லாமியோட பெண்களோட கேடயமாக பயன்படுத்தக்கூடிய ஃபர்தாவை பள்ளி கல்லூரிகளுக்கு நாங்கள் வந்து அணிஞ்சிட்டு செல்கிறோம். அதை ஒரு சில கல்லூரிகளில் வந்து அனுமதிக்கிறாங்க, ஒரு சில கல்லூரிகளில் மறுத்துடுறாங்க. இப்போ இதுவரை ஆட்சி செஞ்ச திமுக அதிமுக ஆட்சிகளில் வந்து அது சம்மந்தமாக இது வரைக்கும் எந்த உத்தரவாதமுமே கொடுக்கல. சப்போஸ் உங்களுடைய ஆட்சி வரும்போது நீங்கள் அதுக்கான செயல்பாடு எப்படி இருக்கும்?
நம்முடைய ஆட்சி என்பது முழு சுதந்திரத்தோடு நாம் வாழ்வதற்குத்தான். நீங்க அதை பத்தி கவலையே படாது. இந்த மகன் அரியணைக்கு போவதென்பதே, அதிகாரத்துக்கு போவதென்பதே, என் தங்கை என் தாய் அவர்கள் சுதந்திரமா உடை உடுத்திக் கொள்ள, பர்தா அணிந்து கொள்ள, அதுக்காக தான். தம்பி, முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம், முதலமைச்சராகி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு, லட்சியம். இப்ப அண்ணன் சொல்றேன்ல, எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு. உலகத்தரம்னா என்ன? உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா, இரண்டாவது ஜப்பான், மூணாவது சிங்கப்பூர், நாலாவது ஹாங்காங், அஞ்சாவது பின்லாந்து. இந்த 5 நாடுகளை தாண்டி ஆகச் சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன். இது என்ன என் லட்சியம்.